பாரிவேந்தர் மற்றும் இளையவேந்தர் யாரை கை காட்டுகிறார்களோ அவர்களை இந்திய ஜனநாயக கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும் என பார்க்கவகுள முன்னேற்ற சங்க சட்ட ஆலோசகர் வெங்கடேசன் கேட்டுக் கொண்டுள்ளார்.
இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையை நாம் திராவிட முன்னேற்ற கழகத்தை அப்புறப்படுத்தி தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளர்களை இந்திய ஜனநாயக கட்சியின் வேட்பாளர்கள் நாம் அனைவரும், இந்திய ஜனநாயக கட்சியின் ஒவ்வொரு பொறுப்பாளர்களும் நமது வேட்பாளர் தான் நிற்கிறார் என்கின்ற ஒரு உன்னத தன்மையோடு இருந்து வேந்தருடைய கரத்தை வலுப்படுத்தி மேலும் மேலும் பல வெற்றிகளை அடைய செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மகாகவி பாரதி சொன்னார், தேடி சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட செயல்கள் பல செய்து நரைகூடி கிழப்பருவமெய்தி கொடும் கூற்றுக்கிரை என பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று சொன்னானே பாரதி. அந்த வாக்குக்கு உயிர் சேர்க்கும் வகையாக நமது உத்த தலைவரும் நமது இளைய வேந்தரும் என்ன முடிவெடுக்கிறார்களோ அத்துணை முடிவிற்கும் நாம் இந்திய ஜனநாயக கட்சி இருந்து பாடுபடுவோம் என்று சொல்லி, வேந்தரால் நாம், வேந்தருக்காகவே நாம் என்று சொல்லி விடைபெறுகிறேன்.